ஹலோ மதுரை நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். விருதுநகர் மாவட்டம் கல்குறிச்சி அருகில கணக்கநேந்தல் என்னும் கிராமத்துல சுயம்பு புற்று கோவில் இருப்பதாகவும் இந்த கோவிலுக்கு போனா முன்னோர்களின் பாவ சாபத்திலிருந்து நாம விடுபடலாம் அப்படிங்கிற தகவலின்படி மதுரையிலிருந்து தூத்துக்குடிக்கு போற நான்கு வழிச்சாலை வழியா நாங்க கிளம்பினோம். அங்கிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவு பயணம். விருதுநகருக்கு பதினஞ்சு கிலோமீட்டர், மல்லாங்கிணருக்கு நாலு கிலோமீட்டர் அப்படின்னு போர்டு இருக்கும். அந்த இடத்துல இருந்து இடதுபுறமா திரும்பி கொஞ்சம் தூரம் வந்தா கல்குறிச்சி ஊர் வந்துடும். அதையும் தாண்டி அஞ்சு நிமிஷத்துல ஜோவில்பட்டி கிராமம். அந்த ஊருக்கு இடதுபுறமா திரும்பி கோவில் வழியா அழகிய குளத்தை தாண்டி போகணும். பஸ்ல வர்றவங்க விருதுநகர் பஸ்ல ஏறி கல்குறிச்சியில இறங்கினா இந்த கோவிலுக்கு சேர் ஆட்டோல ஈஸியா வந்துடலாம். ஜோவில்பட்டியில இருந்து பத்து நிமிஷத்துல கணக்கநேந்தல் சுயம்பு புற்று அம்மன் கோவிலுக்கு வந்துட்டோம். அன்னைக்கு பௌர்ணமி நாள் அப்படிங்கறதால பக்தர்கள் கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டே இருந்தாங்க. இங்க வந்த உடனே முதல்ல சாப்பிடத்தான் சொல்றாங்க. எந்த நேரமும் சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. எங்களையும் முதல்ல சாப்பிட சொன்னாங்க.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
சாப்பிட்டதுக்கு பிறகு இந்த கோவில் பூசாரி நாகசித்தர் அங்க வந்திருந்த பக்தர்களுக்கு விபூதி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப ஆண்கள் மேல் சட்டையை கழட்டிட்டு தரையில விழுந்து கும்பிட அவங்க முதுகுல திருநீரால பாம்பு நெழுவது போல வரைய ஆரம்பிச்சாரு. அது எங்களுக்கு ஆச்சரியமாவும் விசித்திரமாவும் இருந்துச்சு.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
ரொம்ப சிம்பிளா இருந்த கோவிலுக்குள்ள நாங்க போனதும் சுயம்பு புத்துல இருந்த மஞ்சள் வாசனை முழுமையா எங்களை ஆக்கிரமிச்சிச்சுன்னு சொல்லலாம்.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
சுயம்பு புத்துக்கு முன்னால புத்து மண்ணால செய்யப்பட்ட லிங்கம் ஒண்ணு இருக்கு. அன்னைக்கு பௌர்ணமி நாள் அப்படிங்கிறதால புத்துக்கும் அம்மனுக்கும் அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சுயம்பு புத்துல கருணாகம் சென்னாகம் இருப்பதாகவும் பக்தர்கள் சிலர் அதை பார்த்ததாகவும் சொல்றாங்க. ஆனா நாங்க போனப்ப எங்க கண்ணுக்கு அது தெரியல. மதுரை அவனியாபுரத்தை சேர்ந்த லட்சுமண பாண்டியன் என்பவரை தான் நாகசித்தர்னு சொல்றாங்க. இங்க